Hi viewers, இன்றைக்கி என்ன விஷயம் நான் சொல்ல போகிறேன்னா, எப்படி நம்ம யூடியூப்பில் வீடியோ upload பண்ணணும், எந்த மாதிரி மெத்தடில் நம்ம upload பண்ணால் சீக்கிரம் நம்மளுடைய சேனல் க்ரோத் ஆகும் அண்டு நம்மளுடைய வீடியோஸ்லாம் கரெக்டான ப்ராசஸில் தான் போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறத பற்றி தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு சில டிப் கரெக்ஷன் பண்ண போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து எப்படி அப்லோட் பண்ணணும்னு சொல்லுவேன், பட் அப்போ எனக்கு தெரியாது. ஸோ இப்போ நான் எப்படி ப்ராப்பராக வீடியோ upload பண்ணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எல்லார் ஃபோன்லேயும் வந்து க்ரோமில் போயிட்டு வந்து ஒய்டி மியூசிக்னு ஓப்பன் பண்ணாக்கா அந்த ஒரு ஆப்ஷன் ஆகும். ஸோ அதை வந்து நான் வெளில எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், இதுதான் அந்த ஆப்பு. ஸோ நான் இதை தான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி இதில் தான் வந்து யூடியூப் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். அது எப்படின்றது தான் இப்போ காட்ட போகிறேன். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ண உடனே நமக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம டஸ்க்கு முள்ள போட்டுப்போம். ஆல்ரெடி நான் அதை வந்து டஸ்க்கு முள்ள போட்டு வச்சுருக்கேன். ஸோ மொபைலில் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் லேப்டாப் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பட் மொபைலில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்து பண்ணணும். ஸோ இந்த இடத்துல வந்து க்ரியேட் வீடியோஸ்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த இடத்த நீங்கள் டச் பண்ணணும். இப்போ அதை டச் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன். இதில் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு மூணு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகுது இல்லை? இந்த மூணு ஆப்ஷனில் அப்லோட் வீடியோஸ்ன்னு இருக்கு இல்லையா? ஸோ இதை தான் நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ அப்லோட் வீடியோஸ் ஓப்பன் பண்ணி நம்ம என்ன வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணணுமோ, ஸோ நம்ம வந்து அதை டச் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ இங்கே வந்து செலக்ட் ஃபைலுன்னு இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து வீடியோ மேக் பண்ணி வச்சிட்டேன். அதை தான் இப்போ என்னுடைய யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ண போகிறேன். அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் இதை வந்து ஏற்கனவே வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அப்லோட் பண்ண போகிற டைமில் இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் இங்கே செலக்ட் மே மே ஃபைல்ஸ்ன்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த செலக்ட் ஃபைலை ஓப்பன் பண்ணுறேன். இப்படி பண்ணாக்கா இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல மீடியான்னு காட்டுதையா, மீடியா பிக்கர்ஸ்னு, அதை நான் டச் பண்ணுறேன். இங்கே வந்து நான் ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து தம்ப்லைன் செட் பண்ணி வச்சுருக்கேன் அண்டு யூடியூப்க்கு வீடியோவும் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் இப்போ அப்லோட் பண்ண போகிறேன். இங்கே இருக்க பாருங்கள், இதுதான் நான் வந்து அப்லோட் பண்ண போகிற வீடியோ. ஸோ இந்த அப்லோட் பண்ண போகிற வீடியோவை இப்போ நான் வந்து டச் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த இடத்துல ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல எல்லாம் பண்ணணுன்னாக்கா இதை வந்து நம்ம கேன்சல் கொடுத்துடணும். நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணல, நம்ம வீடியோ சைஸ் அந்த இதுதான் நமக்கு இங்கே நேமாக காட்டும். அதை வந்து நம்ம இப்போ கேன்சல் கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு இதோடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்றது இந்த இடத்துல நம்ம டைப் பண்ணணும். என்னுடைய வீடியோஸை வந்து நான் எப்படி இது பண்ண போகிறேன்னாக்கா, how to auto debit GPay and mobile Play Store. ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்படி நான் கேன்சல் பண்ண போகிறேன் அப்படின்றது தான் ஆல்ரெடி நான் இங்கே வந்து தம்ப்லைனாக மேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த தம்ப்லைனும் நான் கொடுக்க போகிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனு, அதில் வந்து கொஞ்சம் ஹேஷ்டேக்கு, அந்த ஒரு சில Keywords இதெல்லாம் எடுத்து தான் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அதை மாதிரி இப்போ நான் இந்த இடத்துல வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த இடத்துல வந்து how to cancel auto debit GPay Play ஸ்டோர்னு கொடுத்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் எழுதணும். ஸோ அந்த ஒரு சில டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன் this video அப்படின்றத நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அதோடைய நம்ம டைட்டிலோடைய என்னென்னலாம் மேட்ச் ஆகுதோ, ஸோ நம்ம வந்து வீடியோவில் என்னெல்லாம் கொடுத்துருக்கோமோ அதை பற்றி நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் எழுதணும். ஓகேங்களா? இப்போ நான் அதெல்லாம் நான் வந்து டைப் பண்ணிட்டு வரேன். இந்த இடத்துல என்னோடய வீடியோ என்னோடய வீடியோவில் நான் என்னெல்லாம் சொல்லியிருக்கனோ அதை பற்றி ஒரு சில குறிப்பை எழுதிட்டு இப்போ வந்து நான் கீவேர்டு கொடுக்க போகிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து நான் கீவேர்டுன்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணோடனே நமக்கு ஒரு கீவேர்டு வந்து இங்கே கொடுத்தா தான் நம்மளுடைய சேனல் வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது யூடியூபே வந்து நம்ம ஃபோ நம்மளுடைய வீடியோஸை ரெக்கமெண்ட் பண்ணி வியூஸ் கொண்டு வரும். ஓகேங்களா? இப்போ இல்லைன்னாலுமே நமக்கு பிற்காலத்தில் இது பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். ஸோ இந்த கீவேர்ட்ஸ் வந்து நமக்கு டைப் பண்ண தெரிஞ்சால் டைப் பண்ணிக்கலாம். அப்படி டைப் பண்ண தெரியலனா இதுக்குன்னு ஒரு ஆப் இருக்குது, அது நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஓப்பன் பண்ணணும். ஸோ அந்த ஆப்பை நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறேன். எஸ்இஓ டூல்ஸ்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப்பை தான் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் அதை வந்து கூகுள் ப்ளே ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்து அதில் போயிட்டு ஒரு சில கீவேர்ட்ஸ்லாம் எடுக்க போகிறேன். அது எப்படின்றத காட்டுறேன். இதுதான் அந்த ஆப்பு. இதை பாருங்கள், இந்த ஆப்போட லோகோ இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி இதை ப்ளே ஸ்டோரில் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இதை நம்ம ஓப்பன் பண்ண உடனே இந்த இடத்துல வந்து நிறைய ஆப்ஷன் காட்டும். பட் நமக்கு இங்கே என்ன தேவை அப்படின்னாக்கா இந்த இடத்துல வந்து கீவேர்ட் சஜஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஹேஷ்டேக்கை தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். நம்மளுக்கு இதுதான் வேணும், வேறு எதையுமே நீங்கள் டச் பண்ண தேவையில்லை. ஸோ கீவேர்டை டச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து அங்கே டைப் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு தேவையான எல்லா கீவேர்ட்ஸும் அங்கே கிடச்சிரும். இப்போ வந்து நான் வந்து எப்படி ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றத வந்து டைப் பண்ணி அதோட கீவேர்டு தான் இப்போ நான் எடுக்க போகிறேன். இப்போ நான் வந்து இங்கே அதே தான் அங்கே என்ன டைட்டில் கொடுத்தனோ நான் அதே தான் இங்கே கொடுத்துட்டு சர்ச் கொடுக்குறேன். ஸோ இதுக்கு வந்து நமக்கு ஒரு சில கீவேர்ட்ஸ் கொடுக்கும், நமக்கு அதுக்கான ரைட் ரேட்டிங்கும் இங்கே கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ ஸ்கோர் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது யாராவது இதில் ஒரு வேர்டை நம்ம போட்டு அவங்க கூகுள் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணாக்கா நம்மளுடைய வீடியோஸை யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ இதில் வந்து ஒரு சில இதெல்லாம் இருக்குது. நான் அதை எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு சில இதெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதை எல்லாமே நான் டச் பண்ணோடனே இப்படி டை இப்போ எல்லாமே செலக்டட் ஆகிடுச்சு. இது செலக்டட் ஆனோடனே இதை வந்து ஹிந்திலையும் இருக்கும், வேறு மற்ற ஹிந்திலையும் இருக்கும், நமக்கு இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ நமக்கு வந்து தமிழ் சேனலுன்றதுனால நம்ம தமிழில் தான் இங்கே வந்து எல்லாமே வந்து காப்பி பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து காப்பி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா?
ஸோ இந்த இடத்த நம்ம டச் பண்ணாக்கா நம்ம என்னெல்லாம் அங்கே காப்பி செலக்ட் பண்ணோமோ அது எல்லாமே நமக்கு காப்பி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே நம்ம இன்னும் பண்ண வேணாம், அப்படியே நம்ம ஸ்கிப் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய இதுக்கு வரோம். ஸோ இப்போ வந்தோடனே இங்கே கீவேர்டு இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துல வந்து அது நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் கேப் விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல வந்து காப்பி பேஸ்ட் பண்ண உடனே ஒரு சில ஹேஷ்டேக் போடணும். ஓகேங்களா? ஸோ என்னுடைய சேனல் நேமை வச்சு நான் வந்து இந்த மொபைலுக்கு சம்மந்தமான ஹேஷ்டேக்கை இப்போ வந்து இங்கே டைப் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல எல்லாம் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம தம்ப்லைன் செட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ தம்ப்லைன் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல வந்து நமக்கு தம்ப்லைன் காட்டுது பார்த்தீங்களா? இங்கே குட்டியாக இருக்குது, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, இங்கே நான் மார்க் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல போயிட்டு நம்ம தம்ப்லைனை செட் பண்ணணும். ஸோ அதை நான் டச் பண்ணுறேன். அதை டச் பண்ண உடனே இங்கே வந்து நிறைய நம்ம வந்து என்ன மெஷ் பண்ணி வச்சோமோ அதெல்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து நான் எதை வந்து தம்ப்லைனாக கொடுக்க போகிறேனோ அதை வந்து இந்த இடத்துல செட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து செலக்ட், அடுத்து எதையுமே தொட வேண்டாம் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் யாருக்கு இந்த வீடியோ வந்து கொடுக்குறீங்க, குழந்தைங்களுக்கா இல்லை பெரியவங்களுக்கான்ட்டு. ஸோ நான் வந்து செகண்ட் ஆப்ஷன், நான் வந்து குழந்தைங்களுக்கு இது கொடுக்கல, பெரியவங்களுக்கு. No it's not made for kids. ஓகேங்களா? ஸோ நான் இதை வந்து இப்போ டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ண அடுத்த உடனே ஷோ மோர்னு காட்டுதுங்க இல்லையா? ஸோ நம்ம அதை டச் பண்ணுவோம். இந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் கேட்குது. இதை நீங்கள் வந்து இப்போ பெய்ட் பண்ணி இது எல்லாமே படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஓகே பண்ணிக்கோங்க. பட் இது எதுவுமே சம்மந்தமாக நான் இது இந்த வீடியோ நான் கொடுக்கல. இந்த இடத்துல வந்து நான் ரெண்டு டேக் மட்டும்தான் போட போகிறேன். ஸோ இந்த மொபைல் இந்த வீடியோஸ்க்கு தேவையான ரெண்டு டேக்கை மட்டும் நான் போடுறேன். இந்த இடத்துல இங்கே குட்டியாக தெரியுதுங்க இல்லையா, இந்த பாக்ஸில் நம்ம வந்து இன்னும் ரெண்டு மூணு டேக்கை போடணும். அதை வந்து எப்படின்றத பாருங்கள். இந்த இடத்துல வந்து என்னுடைய சேனல் நேமை ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். ஸ்மைலி விங்ஸ் என் சேனல் நேம். ஸ்மைலி விங்ஸ் கொடுத்துட்டு இந்த ஏரோ மார்க் டச் பண்ணால் கொஞ்சம் கீழே போயிடும். அதுக்கப்புறம் சின்னதாகிட்டு திரும்ப இது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காட்டும். ஓகேங்களா? நான் வந்து ஸ்மைலி விங்ஸ் போட்டேன். சாரி, AH smily wings போடணும். இப்போ நான் வந்து என்ன சம்மந்தமாக இப்போ வீடியோ போடுறேனோ அது சம்மந்தமாக ஒரு நாலு மூணு ரெண்டு மூணு எழுதிக்கிட்டு நான் இந்த இடத்த வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ நான் எழுதிக்கிட்டேன் அந்த டாக்லாம். இப்போ வந்து கொஞ்சம் கீழே போகிறோம். நம்ம வீடியோ ஆல்ரெடி தமிழ் வீடியோ தான், அதனால் தமிழ் இருக்குங்க இல்லையா. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி பார்க்குறோம். இந்த இடத்துலலாம் ஒரு சில இது கேட்டுக்கும், அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு சரி பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு எனக்கு எதுவுமே தெரியல. இந்த வீடியோ வந்து இந்த இடத்துல என்ன கேட்குதுன்னா, உங்கள் வீடியோ வேறு யாராவது யூஸ் பண்ணிக்கலாமா, இல்லை உங்களுடைய வாய்ஸை யாராவது யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குது. நான் எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம், என்னுடைய வீடியோ யாரும் யூஸ் பண்ண வேணான்ட்டு நான் don't allowed remakes அப்படின்னு கொடுத்துட்டேன். அடுத்து வந்து பாருங்கள், கீழே வந்து கேட்டகரி எஜுகேஷன். ஸோ இது வந்து நம்ம எஜுகேஷன்றதுனால இது எஜுகேஷன் நம்ம சொல்லித்தரோம் மற்றவங்களுக்கு, அவங்களுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுனால எஜுகேஷன் சொல்லி கொடுங்க. அப்புறம் உங்களுடைய கமெண்ட் சில ஆப்ஷனை வந்து எனபிள் பண்ணலாமான்னு கேட்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து நெக்ஸ்ட்டு கேட்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து குட்டியாக நெக்ஸ்ட்டு கேட்குது, அது உங்களுக்கு தெரியல.
ஓகே, இப்போ இந்த நெக்ஸ்ட்டை நான் டச் பண்ண உடனே இந்த இடத்துல வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்குது பாருங்கள். நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல வந்து ஆட் கார்ட்ஸ்ன்னு கேட்குது இல்லையா, உங்களுடைய வீடியோஸ் ஏதாவது வந்து அங்கே ஷோ பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, எனக்கு ஷோ பண்ணணும். நிறையா நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். என்னுடைய வீடியோஸ் வந்து அங்கே நான் ஷோ பண்ணணும் அப்படின்றதுனால எங்கள் வீடியோவை வந்து செலக்ட் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து என்னென்ன வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோமோ ஸோ அதெல்லாமே இங்கே ஷோ ஆகும். ஸோ அதை வந்து நான் இங்கே வந்து டச் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு நான் ஒரு வீடியோ வந்து இங்கே ஷோ பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து வேறு எதுவுமே இங்கே நமக்கு தேவையில்லை, அது ஒன்று மட்டுமே போதுமானது. அதை நான் வந்து சேவ் கொடுத்துட்டேன். அடுத்து இந்த இடத்துல வந்து நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இப்போ எல்லாமே வந்து நமக்கு செக் ஆகுது, செக் பண்ணுறாங்க நமக்கு காப்பிரைட் கிளைம் இஷ்யூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து எதுவுமே காப்பிரைட் கிளைம் இஷ்யூஸ் இல்லை, நோ இஷ்யூஸ் ஃபவுண்டுன்னு வந்திருக்கு. இப்போ நான் வந்து இதை பப்ளிஷ் பண்ணலாம். ஓகேங்களா, நான் வந்து இப்போது செக் கம்ப்ளீட் நோ இஷ்யூஸ்ன்னு வந்திருக்கு. நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வச்சுருக்கிறீங்களா, இல்லை யாருக்குமே இப்போ காட்டாமல் வச்சுருக்கிறீங்களா, இல்லை அப்புறமா ஷெட்யூல் போட்டு வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குது. ஸோ நான் வந்து இப்போ பப்ளிக்கு தான் கொடுக்க போகிறேன். ஸோ நான் இந்த இடத்துல வந்து பப்ளிக்கை கொடுத்துட்டு இந்த இடத்துல பப்ளிஷ்னு கொடுக்குறேன். அவ்வளோதான், ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, எல்லாமே ஓகே. நான் இப்போ நான் போயிட்டு என்னுடைய யூடியூப்பை ஓப்பன் பண்ணுறேன். இந்த இடத்துல நான் என் யூடியூப்பை ஓப்பன் பண்ணாக்கா அந்த இடத்துல அது பப்ளிஷ் ஆகிருக்கும். ஸோ எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்சு இங்கே பார்த்தீங்களா என்னுடைய வீடியோஸ் இங்கே பப்ளிஷ் ஆகிடுச்சு. இந்த இடத்த பாருங்கள். ஸோ இந்த இடத்துல பப்ளிஷ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதை யாருக்கா ஷேர் பண்ணால் ஷேர் பண்ணலாம், இல்லை அப்படியே கூட விட்டுக்கலாம். பார்க்குறவங்க பார்க்கட்டும். இது நமக்கு என்றைக்கு இல்லாட்டியும் என்றைக்கா இருந்தாலும் ஒரு பெனிஃபிட் தான். அதனால் இந்த மாதிரி நம்ம ப்ராப்பராக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது நம்மளுடைய வீடியோஸ் வந்து ஓரளவுக்கு வியூஸ் போகும், மற்றவங்களும் பார்ப்பாங்க, நமக்கு யூடியூப்பும் சஜஷன் பண்ணி கொடுக்கும். நம்மளுடைய யூடியூப் சஜஷன் கொடுக்கும்போது நமக்கு இன்னும் வியூவர்ஸ் இதில் அதிகமாக வருவாங்க. இந்த மிஸ்டேக்கை தான் இவ்வளோ நம்ம தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இதை நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் நான் இதை கரெக்ஷன் பண்ணிவிட்டேன். அதே மாதிரி நீங்களும் இதை தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்களும் சரி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.